ஓகே, வணக்கம் மாணவர்களே. இந்த வீடியோ பதிவில் JANUARY 04 2025 நடப்பு நிகழ்வுகள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, இன்றிலிருந்து கரெக்டாக 189 நாட்கள் மட்டுமே இருக்கிறது. எதுக்கு சார் அப்படின்னா 2025 குரூப் 4 எக்ஸாமுக்கு கரெக்டாக ஜூலை 13 உங்களுக்கு எக்ஸாம். இன்னிலேருந்து கால்குலேட் பண்ணிங்கன்னா 189 நாட்கள் மட்டுமே இருக்கிறது. யாரெல்லாம் இந்த 189 நாட்களை சரியான முறையில் கன்சிஸ்டன்சியாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ நிச்சயமாக 2025 குரூப் 4 எக்ஸாம் முடிஞ்ச ரிசல்ட்டெல்லாம் வந்து கவுன்சிலிங் அன்னைக்கு இதே மாதிரி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி அரசு வேலையோட கெத்தாக TNPSC office முன்னாடி நின்று உங்கள் ஃபேமிலியோட ஒரு சந்தோஷமாக ஒரு ஃபோட்டோ எடுப்பீங்க. இந்த ஃபோட்டோவில் இடம்பெற போவதும் இடம்பெறாமலே போவதும் உங்கள் கையில் தான் இருக்குது. யாரெல்லாம் கன்சிஸ்டன்சியாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ நிச்சயமாக உங்களுக்கு இங்கே ஒரு இடம் இருக்குது. ஓகேங்களா? இந்த இடத்தை நிரப்ப போவது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்கிறது. ஓகேங்களா? இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்பீங்க, சார் நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், நான் ஒர்க் போயிட்டுருக்கேன், என்னால் முடியுமா சார் அப்படின்னு கேட்பீங்க. இதுக்கு நான் சொல்கிறத விட அப்துல் கலாம் ஐயா வழியில் உங்களுக்கு ஒரு பதில் சொல்லுவேன். ஓகேங்களா? நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை, ஐயா சொல்லியிருக்காரு, நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை, நீ எண்ணுவது விண்மீனாக இருந்தாலும், நீ எண்ணுவது விண்மீனாக இருந்தாலும் உன் உழைப்பால் நீ எண்ணியது உன்னை வந்து சேரும். ஓகேங்களா? இப்போ நீங்கள்லாம் என்ன பெருசாக எண்ணிட போறீங்க சொல்லுங்கள்? கண்டிப்பாக 2025 ஒரு அரசு வேலை, இதை தான் நீங்கள் எண்ணிருக்கீங்க. ஓகேங்களா? அதை தான் நானும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருங்க, நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருங்க, நீங்கள் பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்டாக இருங்க, நீங்கள் எந்த நிலையில் வேணாலும் இருங்க. ஓகேங்களா? நீங்கள் என்ன நிலையில் வேணாலும் இருந்துக்கிட்டு ஆனால் உங்களுடைய எண்ணத்தை உயர்வாக வைங்க. நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் நான் 2025 குரூப் 4ல் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுப்பேன் அப்படின்ட்டு வைங்க. டார்கெட்டை அந்த அளவுக்கு ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே இருக்கக்கூடாது. அதுக்கான உழைப்பை போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சிங்களோ அதை அப்படியே அடைவீங்க. இது வந்து மோட்டிவேஷன் கிடையாது, இது ரியாலிட்டி, இது உண்மை. இதுதானே நம்ம ஐயா செஞ்சார். எங்கே தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு கடைக்கோடி இடத்துல பிறந்து இந்தியாவுடைய முதல் குடிமகனாக உயர்ந்தவர். ஓகேங்களா? எத்தனை சாதனைகள் செய்தார், அவர் நம்பினார் இல்லையா? அதே மாதிரி நீங்களும் நம்புங்க. அதை நம்புறதை விட நீங்கள் முக்கியமான ஒன்று ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா உயர்வாக எண்ணணும். நான் வந்து இந்த நிலையில இருக்கேன், நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், என்னால் ஸ்டேட் ஃபஸ்ட் எடுக்க முடியாது அப்படின்னா நம்பக்கூடாது. என்னாலையும் முடியும் அப்படிங்கிறத நம்பணும். நான் ஒர்க் போயிட்டு இருக்கேன், என்னால் முடியுமா அப்படின்னு கேட்கக்கூடாது, என்னாலையும் முடியும் அப்படின்னு நம்பணும். இது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்பினா மட்டும் போதாது. ஐயா மென்ஷன் பண்ணுறாரு, உன் உழைப்பால். இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்க போறீங்க, நீங்கள் உங்களோட இலக்கு எப்போதுமே பெருசாக இருக்கும்போது உழைப்பு அதை விட பெரிதாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அது மாதிரி அதுக்கான உழைப்பை நீங்கள் போடுங்க. ஸ்டேட் ஃபஸ்ட் எடுக்கணும்னா அதுக்கான உழைப்பை போடுங்க. அப்படி போட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன நினைச்சீங்களோ அதை அப்படியே வந்து அடையலாம். ஓகேங்களா? இது ஐயா மட்டும்தான் சொல்லியிருக்காரா? ஆமாம், அவர் மட்டும் இல்லை, நம்முடைய திருவள்ளுவரும் சொல்லியிருக்காரு. பாருங்க, எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ எண்ணியார் தென்னீர் ஆகப்பெறின். நீங்கள் ஒரு செயலை எண்ணிட்டீங்க, அது செயல்படுத்துவதில் உறுதி உடையவராக இருந்தால் நீங்கள் எதை எண்ணினீங்களோ அதை அப்படியே அடையலாம் அப்படிங்கிறாரு. ஓகேங்களா? அதாவது நான் 2025 குரூப் 4ல் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுக்கணும், இது என்னோட இலக்கு, இதை நான் எண்ணிட்டேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்னால் முடியும் அப்படின்னு முழுசாக நம்புங்க, மன உறுதி உடையவராக மாறுங்க. அதுக்கப்புறம் அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வாங்க, நிச்சயமாக நீங்கள் எண்ணியதை எண்ணியபடியே அடையலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ 2025 JANUARY 4 2025 நடப்பு நிகழ்வுகள் பார்க்க போகிறோம். இதோட சேர்த்து இந்த வீடியோவில் 5 பாலிட்டி ஆர்டிக்கல் வந்து பார்க்க போகிறோம். ப்ளஸ் 2 யூனிட்னான திட்டம் வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஒவ்வொரு நாளைக்குமே கரண்ட் அஃபேர்ஸோட சேர்த்து ஒரு 5 பாலிட்டி விதிகள் ப்ளஸ் 2 திட்டம் இதை வந்து கண்டினியூவாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஏன்னா பாலிட்டியிலேருந்து உங்களுக்கு 15 மதிப்பெண்கள் கேட்டு போகிறாங்க, யூனிட் 9லேருந்து 20 மதிப்பெண்கள் உங்களுக்கு வரப்போகிறோம். ஸோ அந்த பார்ட்டையும் நம்ம இந்த வீடியோவில் வந்து கவர் பண்ண போகிறோம். இதுக்கான PDF வேணும் சார் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட டெலிகிராம் பேட்ச் லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா இந்த PDF வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சரி, ஓகேங்களா? சரி, ஓகே. இன்றைக்கான முதல் கரண்ட் அஃபேர்ஸ் இன்று என்ன தினம் இந்த கேட்டகரியில் பார்க்கலாம். ஜனவரி 4 என்ன தினமாக கொண்டாடப்படுகிறது? இதற்கான விடை பார்த்துட்டீங்க அப்படின்னா உலக பிரெய்லி தினம். ஓகேங்களா? உலக பிரெய்லி தினம். பிரெய்லி அப்படின்னா அந்த பார்வையற்றவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு எழுத்து முறை. ஓகேங்களா? ஸோ அதை கண்டுபிடிச்சவர் வந்து லூயிஸ் பிரெயின் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவர் பிறந்த தினம் வந்து ஜனவரி 4. ஓகேங்களா? அவருடைய நினைவாக இதை வந்து என்ன செய்றாங்க அப்படின்னா உலக பிரெய்லி தினமாக கொண்டாடுறாங்க. இது வந்து எந்த வருஷம் முதல் கொண்டாடப்பட்டு வருகிறது சார் அப்படின்னா 2019ஆம் ஆண்டு முதல் இந்த உலக பிரெய்லி தினம் அப்படிங்கிறது கொண்டாடப்பட்டு வருகிறது. இதுதான் இந்த பிரெய்லி எழுத்து முறை அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? 4 ஜனவரி வேர்ல்டு பிரெய்லி டே. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து பொது அறிவியல் தொடர்பான ஒரு நடப்பு நிகழ்வு. மீண்டும் ஆரம்பித்து விட்டது சீனா அப்படின்னு சொல்லணும். ஏன்னா 2020 காலகட்டத்தில் உலகத்தையே நடுநடுங்க வைத்த ஒரு கொரோனா மாதிரி ஒரு வைரஸை பரப்புனாங்க. அவங்க இப்போ மீண்டும் ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா எந்த நாட்டில் HMP virus வேகமாக பரவி வருகிறது அப்படின்னா ஆமாம், வழக்கம் போல நம்ம சீனா தான். ஓகேங்களா? இந்த தொற்று வந்து இந்தியாவில் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை, இருந்தாலும் சீனாவில் இந்த தொற்று வந்து வேகமாக பரவி வருது. இந்த HMPV அதோட விரிவாக்கம் என்ன அப்படின்னா ஹியூமன் மெட்டோ நிமோ வைரஸ். ஓகேங்களா? ஹியூமன் மெட்டோ நிமோ வைரஸ் HUM, அதனால ஹச்ன்னு போடுவாங்க. ஹியூமன் மெட்டோ நிமோ வைரஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? இதை பாருங்க, நியூஸ் பேப்பர் என்ன கொடுத்துருக்காங்கன்னு, சீனாவில் பரவும் HMPV தீ நுண்மி இந்தியாவில் தொடர்ந்து கண்காணிப்பு. ஓகேங்களா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த வைரஸ் வந்து இப்போ சீனாவில் வந்து பரவிட்டு வருது. ஓகேங்களா? ஏன்னா இப்போ உங்களுக்கு கேட்கலாம், அந்த HMPV என்பது எந்த வகையான தொற்று அப்படின்னு கேட்கலாம். வைரஸ் தொற்று இது எந்த நாட்டில் பரவி வருகிறது அப்படின்னு கூட கேட்கலாம். ஓகேங்களா? சீனா நாட்டில் வந்து பரவி வருகிறது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து புவியியல் தொடர்பான ஒரு நடப்பு நிகழ்வு. லடாக் பகுதியில் புதிதாக 2 மாவட்டங்களை உருவாக்கிய நாடு எதுன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுவும் நம்மளை வம்புக்கு இழுக்கக்கூடிய சீனா தான். ஓகேங்களா?
அதாவது சீனாவோட லடாக் எல்லையில சீனாவோட அந்த ஆக்கிரமிப்பு பகுதி கொஞ்சோண்டு இருக்குது. அங்கே வந்து இப்போ என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா புதுசாக ஒரு 2 மாவட்டத்தை வந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா அறிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? சீனா இதுக்கு வந்து இந்தியா வந்து கடுமையான கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ லடாக் பகுதியில் புதிதாக 2 மாவட்டங்களை உருவாக்கிய நாடு எதுன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா சீனா. அடுத்து இந்திய ஆட்சியல் தொடர்பான ஒரு நடப்பு நிகழ்வு. பிரவாசி பாரதிய சம்மான் விருது யாருக்கு வழங்கப்படவுள்ளது? பிரவாசி பாரதிய சம்மான் விருது, இந்த விருது வந்து யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா சிறந்த வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு வந்து இந்த விருது வந்து கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் இந்த வெளிநாடு வாழ் இந்தியர் அப்படின்னா யாரு சார் அப்படின்னா நம்ம நாட்டிலேருந்து சென்று ஓகேங்களா வேலை செய்யறதுக்காகவோ ஓகேங்களா நிறைய பேர் போயிருக்காங்க இல்லையா, ஓகேங்களா. ஸோ அவங்கள யார் சிறந்து சாதனை செஞ்சாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த விருது வந்து கொடுக்கப்படுகிறது. இந்த வெளிநாடு வாழ் இந்திய தினம் எதற்காக கொண்டாடப்படுகிறது அப்படின்னா காந்தி வந்து வழக்கறிஞராக தென்னாப்பிரிக்கா சென்று பணியாற்றிட்டு மீண்டும் இந்தியாவுக்கு திரும்பியிருப்பாரு. அவர் வந்து திரும்பிய நாள் வந்து ஜனவரி 9. அந்த நாளை நினைவு போற்றும் வகையில் வந்து 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து அந்த வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. ஓகேங்களா? இந்த வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் இதோட பேர் வந்து பிரவாசி பாரதிய தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஜனவரி 9 கொண்டாடப்படுகிறது. ஏன் கொண்டாடப்படுகிறது அப்படின்னா காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியா திரும்பின தினத்தை தான் இந்த நாளாக வந்து கொண்டாடுகிறோம். இந்த வருஷம் எத்தனாவது தடவையாக கொண்டாடப்படுகிறாங்க அப்படின்னா 18வது தடவையாக இந்த தினத்தை வந்து கொண்டாட போறாங்க. ஓகேங்களா? இதுல வந்து முக்கியமாக சில பேருக்கு வந்து விருதுகள்லாம் அறிவிச்சிருக்காங்க. யாராருக்கெல்லாம் அந்த விருது வருது அப்படின்னா உஷா குமாரி பிரஷா, இவங்க வந்து அரசியல். மருத்துவர் ஷர்மிளா போர்டு, இவங்க வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சமூக சேவை. ஓகேங்களா? அடுத்து பேராசிரியர் அஜய் ராணி, இவங்களும் ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய சமூக சேவை. மருத்துவர் மரியாலினா ஜோன் பெர்னாண்டஸ், ஆஸ்திரேலியாவோட கல்வி சம்பந்தப்பட்டவங்க. ஜெகநாத் சேகர் அஸ்டானா, இந்த ருமானியா உள்ள வணிகம் தொடர்பானவங்க உள்ளிட்டோருடன் ரஷ்யாவின் ஹிந்துஸ்தானி சமாஜ், கயானாவின் சரஸ்வதி வித்யா நிகேதன் ஆகிய 2 அமைப்புகளுக்கும் சமூக சேவைக்கான விருதுகள் வந்து வழங்கப்பட இருக்கிறது. அப்போ இந்த பிரவாசி பாரதிய சம்மான் விருது வந்து எதோடு தொடர்புடையது அப்படின்னா வெளிநாடு வாழ் இந்தியர்களோடு தொடர்புடையது. இதை வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரே ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸில் வந்து அஜய்குமார் பல்லா இப்போ எந்த மாநிலத்தோடைய ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னா மணிப்பூரோட ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்காரு. இது ரொம்ப முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் சார் அப்படின்னா முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் தான். ஏன்னா மணிப்பூரில் இப்போ ரீசெண்டாக பிரச்சனை போயிட்டுருக்கு. இது மட்டும் இல்லை, நம்ம TNPSC exam point of வியூவில் வந்து ஆளுநர் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து பாலிட்டியில் ஒரு பகுதி. ஓகேங்களா? ஆளுநரோட நியமனம், ஆளுநருடைய தகுதி, ஓகேங்களா, ஆளுநருடைய பதவி நீக்கம், இதெல்லாம் பற்றி ஆர்டிகல்ஸ் வந்து நம்ம தெளிவாக வந்து பாலிட்டியில் படிப்போம். ஸோ இதை அப்போ படிக்கும்போது இந்த ஆளுநரை வந்து நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கணும், நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் வந்து இன்றைக்கான முக்கியமான நடப்பு நிகழ்வுகள். ரொம்ப ரொம்ப முக்கியமானது எதுவும் கொடுக்கல, பட் இதெல்லாம் வந்து நீங்கள் இன்றைக்கி தெரிஞ்சுக்க வேண்டியது. ஓகேங்களா? சரி, ஓகே. இன்றைக்கி அடுத்ததாக 5 முக்கிய பாலிட்டி ஆர்டிகல்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான பாலிட்டி ஆர்டிகல்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி பாலிட்டி வந்து இன்றைக்கி டே 4ல் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி டே 1, டே 2, டே 3 3 நாள் முடிச்சிருக்கோம் இல்லையா? அது என்னென்ன ஆர்டிகல்லாம் முடிச்சிருக்கோம் அப்படிங்கிறது பார்த்துடலாம். விதி 350A ஓகேங்களா? ஆரம்ப பள்ளி நிலைகளில் தொடர் தாய்மொழி வழி கல்வி. 351 ஹிந்தியை பரப்புவதற்கான நடவடிக்கை. 335 SC ST பணி நியமனம். 51 சர்வதேச அமைதி மாநாடு. 370 1950 முதல் 2019 வரை ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து. விதி 1 இந்தியாவின் பரப்பு மற்றும் ஆட்சி எல்லை. விதி 2 இந்தியாவுடன் புதிய மாநிலங்களை இணைத்தல், அதாவது ஏற்கனவே இந்தியாவில் இல்லாத ஒரு பகுதி வந்து இணைக்கிறதுக்கான ஒரு இது. விதி 3 ஏற்கனவே இந்தியாவில் உள்ள ஒரு பகுதியை வந்து பேர் மாற்றுறது, புதுசாக ஒரு மாநிலத்தை உருவாக்குறது, எல்லையை மாற்றி அமைக்கிறது இது. விதி 4 விதி 2 மற்றும் 3 அடிப்படையில் புதிய மாநிலங்களை உருவாக்க சாதாரண அரசியலமைப்பு சட்ட திருத்தம் போதுமானது. விதி 368 வந்து அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை பற்றி சொல்லக்கூடியது. ஓகேங்களா? அடுத்து விதி 14, 13 பார்க்கல, 14 பார்த்தோம். சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சாதி, மதம், இனம், பாலினம், பிறப்பிடம் இவற்றின் அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது. இது 15. ஒரு 6ல் பொதுவாக வேலை செய்யணும். ஓகேங்களா? பொது வேலை வாய்ப்புகளில் சம வாய்ப்பளித்தல். விதி 17 ஒரு வாரத்தில் 7 நாளும் தீண்டாமையை ஒழிக்கணும்னு சொன்னேன். அப்போ தீண்டாமையை ஒழித்தல். ஒரு வண்டியில் 8 போட தெரியாட்டி பட்டத்தை பிடிங்கிறாங்கன்னு சொன்னேன். அப்போ ஓர் 8 1 8னா என்ன சொன்னேன்? இராணுவ கல்விசார் பட்டங்களை தவிர பிற பட்டங்களை தடை செய்தல் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ விதி 18ஓட முடிச்சிருந்தோம். இன்னைக்கு வந்து ஒரே ஒரு ஆர்டிக்கல், பட் 6 சப்டிவிஷனையும் நம்ம பார்த்துட போகிறோம். விதி 19 இருக்கு இல்லையா, சுதந்திர உரிமையில் வரக்கூடியது. ஸோ அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு விதி 19 1A, இது எல்லாமே ஸ்மால் லெட்டரில் வரணும். விதி 19 1A எதை பற்றி கூறுகிறது அப்படின்னா பேச்சுரிமை மற்றும் எழுத்துரிமை. ஓகேங்களா? இப்போ எனக்கு இதுக்கான ஷார்ட்கட் என்ன சார் அப்படின்னா, இப்போ இந்த விதி 19 பொறுத்தவரை 1A, 1B, 1C, 1D, 1E, 1Gன்னு ஒரு 5 6 6 நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் பாருங்களேன். இப்போ ஏ அப்படின்னா தமிழில் இப்படி தானே எழுதுவோம், ஏ அப்படின்னு இப்படி தானே எழுதுவோம். அப்போ ஏன்னாவே நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா எழுத்து. அப்போ ஆர்டிகல் 19ல் 1A என்ன சார் அப்படின்னா எழுத்து மற்றும் பேச்சுரிமை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். எழுத்து மற்றும் பேச்சுரிமை முடிஞ்சிருச்சுங்களா? ஓகே. இப்போ அடுத்து விதி 19 அரசியலமைப்பு விதி 19 1B எதை பற்றி கூறுகிறது? ஆயுதமின்றி கூடும் உரிமை. இப்போ நம்மெல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா, பேட்ச், இந்த பி அப்படின்னா பேட்ச்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பேட்ச்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பேட்ச் பேட்சாக என்ன செய்வோம், இப்போ ஓல்டு பேட்ச்லாம் கூடுவாங்க, நியூ பேட்ச்லாம் கூடுவாங்க. பேட்ச்னா கூட்டம் கூட்டமாக கூடுறது தான். ஓகேங்களா? இப்போ பின்னா பேட்ச்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இதை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யலாம், கூட்டம், பேட்ச்னா கூட்டம் தானே, அப்போ கூடும் உரிமை, அப்போ ஆயுதமின்றி கூடும் உரிமை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். புரியுதுங்களா? அப்போ 19 1 பினா பி பார் பேட்ச் இப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டு பேட்ச்னாவே கூட்டம் கூடுறது தான். அப்போ இதை வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யலாம், ஆயுதமின்றி கூடும் உரிமை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ 19 1 ஏன்னா ஏன்னு வந்திருக்கிறதுனால எழுத்து மற்றும் பேச்சுரிமை. 1 பினா பினா பேட்ச்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ பேட்ச்னா கூடுறது, அப்போ கூட்டம் கூடு உரிமை, ஆயுதமின்றி கூடும் உரிமை.
அடுத்து 1C, அரசியலமைப்பு விதி 1C எதை பற்றி கூறுகிறது அப்படின்னா சங்கம் மற்றும் கூட்டமைப்பு அமைக்க உரிமை. இப்போ இந்த சி அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் எப்படி எழுதுவோம்? இப்படி எழுதிட்டு தானே சா போட்டுட்டு தானே சி போடுவோம். இந்த சா போடும்போது இதை வச்சு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சங்கம் அமைக்கும் உரிமை. அது சீனா தமிழில் இப்படி எழுதும் போது இந்த சீலே சா வந்துருச்சு பாருங்களேன், அதை வச்சு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சங்கம் மற்றும் கூட்டமைப்பு அமைக்கும் உரிமை எப்படி அவங்க வச்சுக்கலாம். அப்போ 19(1) ஏன்னா ஏ வந்திருக்கனால எழுத்து மற்றும் பேச்சுரிமை, பின்னா பேட்ச், பேட்ச்னா கூட்டம், அப்போ ஆயுதம் என்று கூடும் உரிமை, சினா சீலே அந்த சா வந்துருச்சு இல்லையா, அதனால சங்கம் அமைக்கும் உரிமை. ஓகேங்களா? அடுத்து ஆர்டிகல் 19(1) டி எதை பற்றி சார் சொல்லுது அப்படின்னா இந்தியா முழுமைக்கும் செல்லும் உரிமை. டின்னா வந்து என்ன செய்வோம் அப்படின்னா நம்ம இந்த டி அவங்க வச்சுக்காம இந்த டி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த டி இதில் வந்து பார்க்க போகிறது கிடையாது. டினா என்ன சொல்லுவோம்? டிராவல் தானே சொல்லுவோம். டினா டிராவல். ஓகேங்களா? டிராவல்னா பயணம். அப்போ இந்தியா முழுவதும் செல்லும் உரிமை. இப்போ இந்த இடத்துல இந்த கான்செப்ட் நான் சொல்றதை புரியுதான்னு பாருங்க. விதி 19ல 1D இந்த ஆர்டிகல்லாம் உங்களுக்கு சொல்ல போறேன் டி. ஓகேங்களா? அப்போ இந்த டியை நீங்கள் வந்து என்ன செஞ்சீங்க, இப்படி டிராவல்னு கற்பனை பண்ணிக்கோங்க. ஏன்னா டிராவல் அப்படின்னா பயணம் செல்லுதல். இப்போ ஆர்டிகல் 19ல 1D எதை பற்றி சார் சொல்லுது அப்படின்னா இந்தியா முழுவதும் பயணம் செல்லும் உரிமை. புரியுதுங்களா? டி அப்படின்னா டிராவல் அப்படின்னு அவங்க வச்சுக்கணும். ஓகே, அடுத்து இந்திய அரசியலமைப்பு விதி 19(1)E எதை பற்றி கூறுகிறது அப்படின்னா இந்திய நாட்டில் விரும்பிய இடத்தில் வசிக்கும் உரிமை. இப்போ ஈ அப்படின்னாவே நம்ம அந்த ஈ இருக்குல்ல, ஈ அந்த பூச்சி, ஈ பூச்சி இருக்குல்ல, இந்த ஈ பூச்சி வந்து இந்தியாவில் எந்த இடத்துல வேணாலும் வசிக்கும். ஓகேங்களா? அப்போ இதை வச்சு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஈ அப்படின்னா இந்திய நாட்டில் விரும்பிய இடத்தில் வசிக்கும் உரிமை. இந்திய நாட்டில் விரும்பிய இடத்தில் ஈ வந்து இந்திய நாட்டில் எந்த இடத்துல விரும்புதோ அந்த இடத்துல வசிக்கும். அப்போ ஈ இந்திய நாட்டில் விரும்பிய இடத்தில் வசிக்கும் உரிமை அப்படின்னு அவங்க வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ 19A 1A அப்படின்னா ஏன்னா எழுத்து, அப்போ எழுத்து மற்றும் பேச்சுரிமை. 1Bனா பேட்ச் கூட்டம் கூடுறது உரிமை, அப்போ ஆயுதமின்றி கூடும் உரிமை. சினா அதுலேயே சா வந்துருச்சு, சா போட்டது அது மேலே கோடு கொம்பு போட்டால் சி, அப்போ சா வந்துருச்சு இல்லையா, சங்கம் அமைக்கும் உரிமை. டி அப்படின்னா டிராவல்னு ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ இந்தியா முழுவதும் பயணம் செல்லும் உரிமை. இ அப்படின்னா இந்தியாவோட எல்லா இடத்துலையுமே என்ன செய்யும், ஈ இருக்கும், வசிக்கும். அப்போ இந்தியாவின் எல்லா இடத்துலையும் வசிக்கும் உரிமை. ஓகேங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமான எஃப்ங்கிறது கிடையாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஜி தான் வரும். அப்போ ஜி எதை பற்றி கூறுது அப்படின்னா இந்தியாவில் எந்த ஒரு தொழிலையும் வியாபாரத்தையும் செய்ய உரிமை. ஜினாவே நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா கெயின்னு அவங்க வச்சுக்கலாம். கெயின்னா வந்து வருமானம். ஓகேங்களா? அப்போ நம்ம எப்போ வருமானம் கிடைக்கும்? தொழில் செஞ்சால் தான் நமக்கு வருமானம் கிடைக்கும். தொழில் செஞ்சாதான் வருமானம் கிடைக்கும். அப்போ இந்தியாவில் எந்த ஒரு தொழிலையும் வியாபாரத்தையும் செய்ய உரிமை தான் ஆர்டிகல் 19ல 1G. ஓகேங்களா? இப்போ புரிஞ்சுதுங்களா? ஈஸியாக சொல்லிடலாமா? அப்போ 19(1) ஏன்னா ஏ போட்டிருக்கோம், அதனால எழுத்து மற்றும் பேச்சுரிமை. பின்னா பேட்ச்னு அவங்க வச்சுட்டு பேட்ச்னா கூட்டம் கூடுறது தான், அப்போ கூட்டம் கூடும் உரிமை. சீனா அதில் சா போட்டு தான் போடுவோம், அதனால சங்கம் அமைக்க உரிமை. டீனா டிராவல்னு ஞாபகம் வச்சுக்கணும், இந்தியா முழுவதும் பயணம் செய்ய உரிமை. ஈனா இந்தியாவோட எல்லா இடத்துலையும் வசிக்கும், அப்போ இந்தியாவின் எல்லா இடத்துலையும் வசிக்கும் உரிமை. ஜீனா கெயின், கெயின்னா தொழில் செய்யணும், வியாபாரம் செய்யணும், அதுக்கான ஒரு உரிமை. ஸோ இவ்வளோ தான் இன்றைக்கான ஒரு 6 ஆர்டிகல் வந்து பார்த்துட்டு, இது எல்லாமே 19வது ஆர்டிக்கலுக்குள்ளே வரக்கூடிய சப் ஆர்டிகல். இது எல்லாமே பள்ளி புத்தகத்தில் இருக்குது. ஸோ அதனால இந்த ஆர்டிகலை நம்ம டீப்பாக தான் பார்த்தாகணும். ஸோ வந்து பார்த்துட்டோம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது தினம் 2 திட்டங்களில் டே 4 வந்து பார்க்க போகிறோம்.
ஸோ டே 4 பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, டே 1லேருந்து டே 3 வரை ஒரு 6 திட்டங்கள் பார்த்துருக்கோம். அது எல்லாத்தையுமே நீங்கள் ரிவிஷன் பண்ணணும். முதல்வரின் காலை உணவு திட்டம், இல்லம் தேடி கல்வி திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், விடியல் பயண திட்டம், கள ஆய்வு முதல்வர் திட்டம், புதுமை பெண் திட்டம். இது எல்லாமே எப்போ தொடங்குனாங்க, எந்த இடத்துல தொடங்குனாங்க, என்ன நோக்கத்துக்காக தொடங்குனாங்க அப்படிங்கிறது உங்கள் மைண்டில் வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். மறந்து போயிருக்குமா? கண்டிப்பாக மறந்து போயிருக்கும். அப்போ நீங்கள் ரிவிஷன் பண்ணணும். ஓகேங்களா? மறப்பதும் நன்மைதற்கே. ஏன்னா அப்போ தான் நமக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் மறந்து போச்சு அப்படின்னு பயப்படாமல் மறக்க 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 ரிவிஷன் பண்ணுங்கள், மறக்க விடாமல் ரிவிஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இன்னைக்கு ரெண்டு திட்டம் பார்க்க போகிறோம். தமிழ் புதல்வன் திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? இதற்கான விடையை பார்த்துட்டீங்க அப்படின்னா 9 ஆகஸ்ட் 2024. ஓகேங்களா? இதை வந்து டீப்பாக பார்த்துடலாம். திட்டத்தின் பெயர் தமிழ் புதல்வன் திட்டம். இது எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆகஸ்ட் 9 2024 தொடங்கப்பட்டது. இதை யார் தொடங்கி வைத்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் தொடங்கி வச்சிருப்பாரு. தொடங்கப்பட்ட இடம் எதுன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா கோயம்புத்தூர். இதுக்கான நோக்கம் என்ன சார் அப்படின்னா, அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை முக்கியமான தமிழ் வழியில் படித்து தேர்ச்சி பெற்றவர்களுக்கு உயர்கல்வியில் மாதம் 1000 வழங்கும் திட்டம். இது எந்த திட்டத்தை அப்படியே இருக்கு அப்படின்னா, இதே மாதிரி பெண்களுக்கு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க, புதுமை பெண் திட்டம் அப்படின்னு. எல்லாரும் பசங்கள்லாம் கொந்தளிச்சிருப்பாங்க போல, என்ன சார் எல்லாமே பெண்களுக்கு பெண்களுக்கு அப்படின்னு சொன்னோன்னே நம்முடைய கவர்மெண்ட் ஆண்களுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படின்ட்டு கொண்டு வந்த திட்டம் தான் தமிழ் புதல்வன் திட்டம். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் படித்து தேர்ச்சி பெற்றவர்களுக்கு உயர்கல்வி பயில்வதற்காக மாதம் ரூபாய் 1000 வழங்கும் திட்டம் தான் தமிழ் புதல்வன் திட்டம். இது முக்கியமானது. உங்களுக்கு என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, தமிழ் வழியில் படித்து தேர்ச்சி பெற்றவர்களுக்கு அப்படிங்கிறதுல மாணவர்களுக்குன்னு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? அது ஆண்களுக்காக மட்டும் கொண்டு வரப்பட்டது. இதே புதுமை பெண் திட்டம்னா அது பெண்களுக்குன்னு வந்துடும். அது கொஸ்டின் கேட்கும்போது உங்களுக்கு என்ன கொடுத்துருவாங்க அப்படின்னா, மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு 2 பேருக்கும் அப்படின்னு கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் 2 பேருக்கும் அப்படின்னு கிளிக் பண்ணிடக்கூடாது. இப்போ புதுமை பெண் திட்டம்னா பெண்களுக்கு, தமிழ் புதல்வர் திட்டம் அப்படின்னா ஆண்களுக்கு அப்படின்னு தான் நீங்கள் கவனமாக வந்து பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இதை இன்னைக்கான முதல் திட்டம் தமிழ் புதல்வர் திட்டம். எப்போது தொடங்கப்பட்டது? ஆகஸ்ட் 9 2024 தொடங்கினாங்க. தொடங்கப்பட்ட இடம் கோயம்புத்தூர். நோக்கம் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் படித்து தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மாதம் ரூபாய் 1000 உயர்கல்வி பயில்வதற்காக வழங்கும் திட்டம். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய திட்டம் வந்து எட்டாவது திட்டம், மீண்டும் மஞ்சப்பை திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? இந்த திட்டம் 5 செப்டம்பர் 2022 தொடங்கப்பட்டதான்னு கேட்டால் கிடையாது. இதுக்கான சரியான விடை 23 டிசம்பர் 2021 என்பது சரியான விடை. ஓகேங்களா? சரி, பார்த்துடலாம். திட்டத்தின் பெயர் மீண்டும் மஞ்சப்பை திட்டம். எப்போது தொடங்கப்பட்டது? 23/12/2021. தொடங்கி வைத்தவர் மு.க. ஸ்டாலின் அவங்க தொடங்கி வச்சிருப்பாங்க.
தொடங்கப்பட்ட இடம் சென்னை கலைவாணர் அரங்கத்தில் இந்த திட்டத்தை கொண்டு தொடங்கப்பட்டது. இதோட நோக்கம் என்ன சார் அப்படின்னா, பிளாஸ்டிக் நெகிழிப்பைகள், ஓகேங்களா, பிளாஸ்டிக் பாக்கெட்டுகளை அதை முழுமையாக ஒழித்து துணிப்பைகளை மீண்டும் பயன்படுத்துவதை அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான். அப்போ திட்டத்தின் பெயர் மீண்டும் சொல்கிறோம், மீண்டும் மஞ்சப்பை திட்டம். எப்போது தொடங்கப்பட்டது? 23/12/2021, அதாவது 23 டிசம்பர் 2021. தொடங்கப்பட்ட இடம் சென்னை கலைவாணர் அரங்கம். தொடங்கி வைத்தவர் மு.க. ஸ்டாலின். நோக்கம் பிளாஸ்டிக் பை நெகிழி பைகளை முழுமையாக ஒழித்து துணிப்பைகள் பயன்படுத்துவதை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. ஸோ இதோட இன்னைக்கு 8வது திட்டம் வந்து முடிச்சிட்டோம். ஸோ இதுவரையும் நம்ம வந்து பாலிட்டியில் கிட்டத்தட்ட எவ்வளவு ஆர்டிகல்ஸ் நம்ம முடிச்சிருக்கோம் அப்படின்னா 4 நாட்களில் 20 ஆர்டிகல்ஸ் நம்ம முடிச்சிருக்கோம். யூனிட் 8ல் வந்து 8 திட்டம் வந்து முடிச்சிருக்கோம். சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் 5 ஆர்டிகல் 2 2 திட்டங்கள் படிச்சுட்டு போகும்போது நீங்கள் ஒரு கற்பனைக்கு சொல்லி பாருங்கள், ஒரு 50 நாள் முடியும் போது நான் சொல்கிறேன், இந்த சீரியஸாக நீங்கள் ஒரு 50 நாள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா மொத்தமாக நீங்கள் ஒரு 250 ஆர்டிகல் படிக்கலாமா? ஆனால் நீங்கள் பள்ளி புத்தகத்தில் ப்ளஸ் TNPSC ரிலேட்டடாக நம்ம படிக்க வேண்டிய மொத்த ஆர்டிகளோட எண்ணிக்கையே 100 அல்லது 150 தான் இருக்கும். 150 ஆர்டிகளை தாண்டி TNPSCயில் கேட்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் எளிமையாக இந்த பகுதியில் முழுமையாக மார்க் எடுத்துடலாமா? திட்டங்கள் பொறுத்தவரை உங்களுக்கு யூனிட் 9லையும் கேட்கலாம், ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸ்லையும் கேட்கலாம். மொத்தமாகவே உங்களுக்கு ஒரு 100 திட்டங்கள் தான், 100 50 60 50 திட்டங்கள் அப்படிங்கிறது அதிகபட்சமாக 50 60 தான் கேட்பாங்க. நம்ம ஒரு நாளைக்கு 2 திட்டம் அப்படிங்கும்போது 100 திட்டங்கள் நம்ம பார்த்துக்கலாம் ஒரு 50 நாட்களில். அப்போ 50 நாளில் நீங்கள் என்ன செஞ்சிடலாம் பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் தெளிவாகிறதோட ப்ளஸ் பாலிட்டியை நீங்கள் தெளிவு பண்ணிக்கலாம், ப்ளஸ் யூனிட் 9ஓட திட்டங்கள் தெளிவாய்க்கலாம். இது எப்போ தெளிவாகும் சார் அப்படின்னா ரிவிஷன் கண்டிப்பாக இருக்கணும். ஓகேங்களா? அதனால தான் நான் எப்போவுமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு இன்டெரக்டாக ஒரு கிண்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். என்ன அப்படின்னா பாருங்கள், நான் வந்து டே ஒன்ல என்ன திட்டம் பார்த்தங்கிறது முத கொண்டு நீங்கள் எழுதி வச்சிருக்கேன். அப்படின்னா அதை சும்மா எழுதி வச்சுக்கல, சும்மா உங்களுக்கு கொடுக்கல. அந்த பிடிஎஃப் கொடுக்கும் போது அந்த டே ஒன்ல நான் என்ன ஆர்டிகல் கொடுத்துருக்கேனோ அதை நீங்கள் ரிவிஷன் பண்ணி பார்க்கணும். ஏன்னா நீங்கள் ரிவிஷன் பண்ணலை அப்படின்னா இவ்வளோ நாள் நீங்கள் பார்க்குறது எல்லாமே மறந்து போயிடும். ஓகேங்களா? ஏன்னா இந்த ஆறு திட்டங்கள் எப்போ தொடங்கப்பட்டது, ஏன்னா டேட்டு குழப்பிக்கிட்டே இருக்கும். இன்னும் எந்த இடத்துல தொடங்கினாங்க, அதோட நோக்கம் என்ன, குறிப்பாக டேட்டு தான் உங்களுக்கு குழப்புறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ ரிவிஷன் பண்ணுங்கள், revision is the correct solution. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவு இதோட முடிவடைகிறது. நாளை அடுத்த நாளோட கரண்ட் அஃபேர்ஸில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.